யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு சாதனை பண்ணுறாரு. அப்போ வந்து அவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க, இந்தியாவை சேர்ந்த ஒரு பொண்ணு போய் அமெரிக்காவில் ஜெயிக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம், பட்டாசு வெடித்து கொண்டாடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம். தப்பே கிடையாது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஜாதியில் அதிகமாக குற்றங்கள் பண்ணுறதில்ல, எந்த ஜாதிக்காரங்க குற்றப்பத்திரிக்கைக்கு உட்படுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது பிராமணர்கள் 100க்கு 2% மட்டும்தான், 2% மட்டும்தான் குற்றவாளிகளாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி முடிவில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன் அந்த பிராமணர்கள் மட்டும் 2% அதையும் நாம் பாராட்டலாமே, இது கூட ஒரு சாதனை தானே. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குற்றப்பத்திரிக்கையில் ஒருத்தன் பேர் வரல அப்படின்னாவே அவன் ஒரு சாதனையாளர் தான். அந்த அளவுக்கு போயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே குற்றவாளிகள் அப்படிங்கிற கூண்டுக்குள்ளே வந்து நின்றுக்கிட்டோம். இந்த தண்ணி அடிக்கிறதில்ல, தம் அடிக்கிறதில்ல, எந்த பிரச்சனைக்கும் யாரும் போகிறதில்ல அப்படிங்கிறவன் எல்லாருமே இன்றைக்கி சாதனையாளர்கள் தான். ஜெயிக்கிறவங்க மட்டும் சாதனையாளர்கள் இல்லை. நாம் அதை பாராட்டலாமே. நான் பிராமணர் இல்லைங்க, நான் பிராமணர் இல்லை, ஆனாலும் இது ஒரு சாதனையாக தான் எனக்கு படுது. எப்படி அந்த ஜாதிக்காரங்க மட்டும் 100க்கு 2-2 பேர் மட்டும் குற்றவாளிகளாக இருப்பாங்க? அவங்க வந்து வேதம் படிக்கிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, அவங்க அப்படியே அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க யாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறதில்ல, திருடுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. இது கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதனை தான். இதை நான் ஜாதியை பற்றி பேசலை. எங்கேயாவது யாராவது ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுச்சு அப்படின்னா ஜாதியை வச்சு அந்த பொண்ணு வந்து உடனே ஜாதி தான் அங்கே முன்னே வருது. இந்த ஜாதிக்காரங்க கவர்மெண்டால் பாதிக்கப்படுறாங்க, இந்த காரணத்தினால பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். ஜெயிச்சா அவங்க ஜாதியை கண்டுக்கிறதே இல்லை, எல்லாருமே சேர்ந்து கொண்டாடிடுறோம். அதனால் இந்த குற்றத்துக்குள்ளே போகாமல் இருக்கிற இந்த ஜாதி பிராமணர்கள் அவங்க உயர்ந்தவங்க தாங்க. ஜாதியில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பண்பில் உயர்ந்தவங்க மட்டும்தான், அவங்க எந்த ஜாதியாக சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி.